தென்கிழக்கு மத்திய ரயில்வே துறையில ஆயிரத்தி ஏழு அப்ரண்டிஸ் பணிகளுக்கான வேலைவாய்ப்பை அறிவிச்சிருக்காங்க. தேர்வு கிடையாது. எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்றேன். மிஸ் பண்ணாம எல்லாருமே அப்ளை பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தென்கிழக்கு மத்திய ரயில்வே துறையில இருந்தா இந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. டோட்டலா ஆயிரத்தி ஏழு வேகன்சிஸ் இருக்கு. அப்ரண்டிஸ் கேட்டகரியில பணிகள் கொடுத்திருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் டென்த் பிளஸ் ஐடிஐ முடிச்சிருக்கவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். சேலரி உங்களுக்கு ஏழாயிரத்தி எழுநூறுல இருந்து சேலரி வந்து இருக்கும். இந்த ஜாபுக்கு எக்ஸாம்ஸ் கிடையாது. நீங்க டென்த் அண்ட் ஐடிஐல எடுத்திருக்கக்கூடிய மார்க்கை வச்சு தான் ஷார்ட் லிஸ்ட் பண்ண போறாங்க. அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து நடக்கும். அது மூலமா தான் ஆட்கள் வந்து தேர்வு செய்ய போறாங்க. ஒர்க் லொகேஷன்ஸ் ஆல் ஓவர் இந்தியால வந்து இருக்கும். அப்ளை மோட் நீங்க ஆன்லைன் மூலமா அப்ளை பண்ணணும். அப்ளை பண்றதுக்கான லாஸ்ட் டேட் நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்றதுக்கு நம்ம பயோல இருக்க இந்த லிங்கை டச் பண்ணா தென்கிழக்கு மத்திய ரயில்வே துறையில் வேலைன்ற ஒரு போஸ்ட் வந்து இருக்கும். அந்த போஸ்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த ஜாபை பத்தின ஃபுல் டீடைல்ஸ் இருக்கும். ஸோ செக் பண்ணி பாருங்க. அண்ட் கீழே பாட்டம்ல உங்களுக்கு அப்ளை பண்றதுக்கான லிங்க் வந்து கொடுத்துருப்போம். ஸோ அந்த லிங்க் மூலமா நீங்க அப்ளை பண்ணிக்க முடியும். இந்த வீடியோவை வேலை தேடிட்டு இருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க.